Welcome to Visaka Easy Learning. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சமன்பாட்டியல் theory of equations தான். சரி வாங்க சம்முக்குள்ளே போகலாம். ஸோ அதில் என்ன சம் பார்க்க போகிறோம்னா ஆல்ஃபா, பீட்டா, காமா மற்றும் டெல்டா ஆகியன two x power four plus five x cube minus seven x square plus eight equal to zero எனும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் மூலங்களா மூலங்கள் எனில் alpha plus beta plus gamma plus delta மற்றும் ஆல்ஃபா, பீட்டா, காமா, டெல்டா ஆகியவற்றின் மூலங்களாகவும் முழு எண்களை கெழுக்களாகவும் கொண்ட ஒரு இருபடி சமன்பாட்டை காண்க. ஸோ இதான் சம்மு கொடுத்துருக்காங்க. சம்மு கொஞ்சம் பெரிய சம்மு தான். ஸோ மீனிங் கொஞ்சம் என்னென்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். சம் உள்ள ரொம்ப சிம்பிள். சரி, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சம்மெல்லாம் ஆல்ஃபா, பீட்டா, காமா தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் ஆல்ஃபா, பீட்டா, காமா அடிஷ்னலாக டெல்டாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இதை தான் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக சம்முன்னு என்ன பண்ணணுன்னா இந்த நாலு ரூட்டையும் ஆட் பண்ணி ப்ளஸ் மல்டிப்ளை பண்ணால் ஒரு ஈக்குவேஷன் முழு எண்களாக கொண்ட கெழுக்களாக கொண்ட ஒரு இருபடி சமன்பாட்டை தான் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டு வேலை பண்ணணும், அடிஷனும் பண்ணணும், மல்டிப்ளிகேஷனும் பண்ணணும் ஒரே சம்மில். ஸோ இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி நம்ம ஒரு ஈக்குவேஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி வாங்க சம்முக்குள்ளே போகலாம். ஸோ அப்போ சம்மில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆல்ஃபா, பீட்டா, காமா, டெல்டா அப்படின்ற நாலு ரூட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா two x power four plus five x cube minus seven x square plus eight equal to ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா ஸோ ரூட்ஸ் எத்தனைன்னு பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஈக்குவேஷனோட பவர் எல்லாம் ஆர்டராக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா four cube two x term காணும், மிஸ் ஆகுது. ஸோ அப்போ நம்ம எக்ஸ் டேர்ம் ஆட் பண்ணி எழுதணும். ஸோ அதை எப்படி எழுதுறேன்னா two x power four plus five x cube minus seven x square plus zero x plus eight equal to zero. ஓகேங்களா? இப்போ ஒரு டேர்ம் ஆட் பண்ணி எழுதணும். ஸோ நம்ம சம் ஒர்க் அவுட் பண்ணணுன்னா நமக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். S one, S two, S three கண்டுபிடிக்கணும். இங்கே டெல்டா இருக்குது நாலு ரூட்டுங்கிறதுனால எஸ் ஃபோரும் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ எஸ் ஒன் வந்து S one equal to Alpha plus beta one root at a time, beta gamma plus delta equal to minus b by a. So அப்போ இங்கே சம்மில் பின்றது இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ. ஸோ மைனஸ் பி பைங்கும்போது minus five by two minus வரும், மைனஸ் ஃபைவ் பை டூ. இதுதான் S one. Next S two, S three, S ஃபோர்லாம் பண்ணணும். இப்போ S one, S two, S two equal to C by A, S three equal to minus D by A, S four equal to, அதாவது எஸ் ஃபோர் என்ன வரும்னா alpha beta gamma delta equal to L by A equal to eight by two equal to ஃபோர்னு வந்துடும். ஸோ எஸ் டூ எஸ் த்ரீலாம் நமக்கு தெரியாது, ஓகேங்களா? ரெண்டு இடம் போட்டு ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஸோ இதுவுமே தான் அதெல்லாம் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அப்போ இது வரைக்கும் என்ன என்ன ஃபார்மேட்டில் வரும்னு மட்டும் எழுதியிருக்கோம். ஏன் எஸ் டூ எழுதலை எஸ் த்ரீ எழுதலைன்னா அது என்னன்றது நம்ம இனிமேல் தான் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா சம்மில் alpha beta plus gamma plus delta add பண்ணணும் எல்லா ரூட்டையும். அடுத்தது மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஸோ மெயின் கான்செப்ட் இது ரெண்டு தான், மல்டிப்ளை பண்ணணும், ஆட் பண்ணணும். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டிப்ளை ஆட் பண்ணி மல்டிப்ளை பண்ணி வர்றதை வச்சு ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணணும். அதுதான் நமக்கு சம்மில் கொடுத்துருக்குது. ஸோ அப்போது sum of the roots first. So அப்போ ரூட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட்ஸ் எல்லாம் செப்பரேட்டாக எழுதுனா, இப்போ ரூட்ஸ் ஆர் ரூட்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த alpha plus beta plus gamma plus delta equal to minus five by two. அதேமாதிரி alpha beta gamma delta equal to four. இதுதான் நமக்கு இப்போதைக்கு இருக்க ரூட்ஸ். ஸோ இதுக்கப்புறம் தான் சம் ஆஃப் the roots என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஏன்னா அவங்க ஆட் பண்ணி மல்டிப்ளை பண்ணி நமக்கு ஈக்குவேஷன் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுற எல்லா sum of the roots add பண்ணுற எல்லா ரூட்ஸையும், ஓகேவா? Sum of the roots. So sum of the ரூட்ஸுங்கும் போது நமக்கு மேலேயே நாலு ரூட்டையும் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா? Minus five by two plus அடுத்தது மல்டிப்ளை பண்ணியிருக்கோம்ல ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஃபோர். ஃபோருங்கும் போது என்ன பண்ணுறேன்னா இதை கேன்சல் பண்ணலாமா? டூ ஆல் டூ ஆல் கேன்சல் பண்ணால் two two are four equal to அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா three, minus three, three by two.
So three by two இல்லைன்னா இதை கேன்சல் பண்ண வேணாம், அப்படியே கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது கேன்சல் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா ஆர், அதாவது minus five by two plus four plus four அப்படின்னா அப்போ நாலு ரெண்டு எட்டு, எட்டில் அஞ்சு போச்சுன்னா த்ரீ பை டூ. ஓகேங்களா? So three by two. Next வந்து ப்ராடக்ட் ஆஃப் the maximum என்ன பண்ணுறீங்க, கேன்சல் பண்ணாதீங்க, ஃபுல்லாகவே வச்சுங்க. So next product of the root, product of the root. So product of Tina multiply பண்ணோம். நமக்கு ரெண்டு அந்த ரெண்டு ரூட்டை வச்சு தான் ஒர்க் அவுட் பண்ணுறோம். Minus five by two into four. So இங்கே வேணால் வந்து கேன்சல் பண்ண, மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, அங்கே அடிஷனில் இருக்கிறது கேன்சல் பண்ண முடியாது. ஸோ வேணால் இதை அடிச்சிடும். ஓகே, இது இல்லை, இது வேண்டாம், அடிஷனில் இருக்கிறத கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இதை மட்டும் வச்சுக்குவோம். Minus five by two plus four, அப்போது நாலு ரெண்டு எட்டு, எட்டில் அஞ்சு போச்சுன்னா த்ரீ பை டூ. கேன்சல் பண்ணால் ரெண்டு ரெண்டு நூறு அஞ்சு ரெண்டு போச்சுன்னா my multiplication இருக்குது மைனஸ் டென், ஓ அஞ்சு ரெண்டு பத்து. ஸோ அப்போ அவங்க கேட்ட அடிஷன் ரூட்டும் மல்டிப்ளிகேஷன் ரூட்டும் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே என்ன பண்ணுறோன்னா சம்மை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக quadratic root quadratic equation use பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ க குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். So quadratic equation quadratic equation quadratic equation என்னன்னு பார்த்தீங்கன்னா x square minus sum of the root, ஷார்ட்டாக எழுதியிருக்கேன் ஆக்சுவலாக, sum of the root into x plus product of the root, எல்லாமே ஷார்ட்டாக எழுதுறேன், product of the root equal to zero. So இதுதான் நமக்கு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் என்னன்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்டுன்றது இதை வச்சு தான் நம்ம சால்வ் பண்ணுறோம். எக்ஸ் ஸ்கொயர்டுன்றது சம்லேயே இருக்குது, minus sum of the root, எல்லா ரூட்டையும் ஆட் பண்ணி அந்த வேல்யூ வந்தது நமக்கு த்ரீ பை டூ. ஸோ அப்போ three by two into x formula இருக்குது, ப்ளஸ் ப்ராடக்ட் ஆஃப் the ரூட்னால் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி கொண்டு வந்தது, ப்ராடக்ட் ஆஃப் the root வந்து மைனஸ் டென். ஸோ அப்போ வந்து என்ன வரும்னா ப்ளஸ் இல்லைல்ல minus ten equal to zero. So அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்னா x square minus three by two x minus ten equal to ஜீரோன்னு வரும். ஸோ அப்போ என்ன பண்ணோன்னா மல்டிப்ளை பை டூவால் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ டூவால் மல்டிப்ளை பண்ணோம்னா டூ எக்ஸ் ஸ்கொயர், இந்த டூக்கும் டூக்கும் கேன்சல் ஆகிடும், minus three x minus twenty equal to zero.
ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க நாலு ரூட் ஆல்ஃபா பீட்டா காமா டெல்டாவை ஆட் பண்ணாலும் மல்டிப்ளை பண்ணாலும் பண்ணி வர ஒரு இருபடி சமன்பாடு என்னன்னு கேட்டாங்கல்ல. ஸோ அதுதான் இது two x square minus three x minus twenty equal to zero. So sum தான் பெருசாக இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணால் sum of the roots, product of the roots, அதை அந்த வேல்யூஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனில் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் translation அவைலபிளாக இருக்குது இங்கிலீஷ் டு தமிழ். ஏதாவது வேர்டு, டாக்குமெண்ட், பிடிஎஃப், எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி translation பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் மெயில் ஐடி தரேன், contact பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.